எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம் என்றால், மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மூன்று சட்டங்கள் இந்தி மொழியில இருக்குது. இது ஏதோ எல்ஐசி பாலிசி இல்ல. சுரக்ஷா, சங்கீதா, திரிஷான்னு பேர் வைக்கிறதுக்கு எல்ஐசி பாலிசி அல்ல, இது சட்டம். இந்தி திணிப்பு என்பது அன்றாடம் பெய்கிற அமில மழை, விட்டு விட்டு பெய்கிற விஷ மழை, தொழுதாலும் தொடரா தொடருகிற துயர மழை என்றான் கவிஞன். கவிஞன் மட்டும் சொல்லல, அரசியலமைப்பு சட்டமும் சொல்லுது. முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது பிரிவு அரசியலமைப்பு என்ன சொல்லுதுன்னா, language to be used in High Court and Supreme Court shall be in English language என்று சொல்லுது. என்னன்னா, உச்ச நீதிமன்றத்திலும் உயர் நீதிமன்றத்திலும் சட்டமாவது மசோதாவது கொண்டு வரும்போது அந்த சட்டங்கள் ஆங்கில மொழியில் தான் இருக்க வேண்டும் என்று சட்டமே இருக்கு. ஆனா அந்த சட்டத்துக்கு எதிராக இப்போ சங்கீதா, திரிஷா, தமனா, நிறைய பேருக்கு தெரியல, புது புது பேர்ல எல்ஐசி பாலிசிக்கு பேர் வைக்கிற மாதிரி மத்திய அரசு வச்சிருக்கு. மத்திய அரசை நாங்க வன்மையாக கண்டிக்கிறோம். அதிமுக கண்டிக்குது.